ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கட்டப்பை குச்சி வச்சுட்டு பூஜை ரூம் வாசலை எப்படி சூப்பராக அலங்காரம் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு நம்மளுக்கு தேவையானது என்னென்ன பொருள் அப்படின்னா, காலியான சிலன் டேப் வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமும் பிளாஸ்டிக் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வட்டமாக கட் பண்ண அட்டை எடுத்திருக்காங்க. இது வந்து வெவ்வேறு சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒன்று பெருசு, ஒன்று சிறுசு, பிறகு அதுக்கப்புறமா இன்னொரு சிறுசு. இந்த ரெண்டு இதில் வந்து கட்டப்பை குச்சி உள்ளே போகிற அளவுக்கு வட்டமாக வரைஞ்சிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா இருக்கிறதுலே பெரிய அட்டையை எடுத்துகிட்டு அது சென்டராக ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த காலியான சிலன் டேப் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா இந்த சிலிண்டப்பை விட சிறுசாக இருக்கிற வட்டமாக கட் பண்ணி வச்சுருக்க அட்டையை எடுத்துகிட்டு இந்த சென்டராக வந்து ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு, அதாவது ஹாட் க்ளூ ஒன்று இருந்துச்சுன்னா அதை எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே ஒட்டிக்கும். அதுக்கப்புறமா இந்த கட்டப்பை குச்சி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து சென்டராக இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருசாக இருக்கிற அட்டையில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பீஸ் எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த கட்டப்பை குச்சியில் உள்ளே நுழைச்சிட்டு க்ளூ எடுத்து நல்லா ஒட்டி எடுத்துகிட்டு நல்லா ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து ஃபெவிகால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளூ வச்சு ஒட்டி எடுத்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் க்ளூ வச்சு மேலேயும் அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பிளாஸ்டிக் பவுல் எடுத்திருக்கேன். இந்த பிளாஸ்டிக் பவுலில் அடியில் ஒரு சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வட்டமாக ஒரு அட்டையில் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்க போகிறோம். அதுலேயும் நடுவில் நல்லா சின்னதாக ஹோல் போட்டு எடுத்துகிட்டு ஒட்டி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து க்ளூ யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஸ்ட்ராங்காகவே நல்லா ஒட்டிக்கும். அதுக்கப்புறமா பழைய நோட்டோட அட்டையிலேருந்து இதே மாதிரி பீசஸ் வந்து நிறையா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி பீசஸ் இருந்தால் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து பழைய புக்கில் இருந்து கூட இந்த பீசஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கலர் பண்ணிக்க போகிறோம். நான் கோல்டு கலர் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இதை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த பவுல் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. இதை வந்து அடியில் ஒரு லேயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லேயரில் வந்து ஒவ்வொரு பீசஸாக நம்ம ஒட்டி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து க்ளூ யூஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒட்டி எடுத்துக்க போகிறோம்.
அப்புறமா நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ண சிவப்பிரியா, முருகேஸ்வரி, பத்மலக்ஷ்மி, விஜய், தங்கம் சேனல், ஸ்ரீமதி, கௌசி ரமேஷ், வசந்தி விஜயகுமார், பானுமதி ரகுநாதன், குட்டி பன்னீஸ், மகேஸ்வரி மற்றும் தனபாலன் சார் எல்லாருக்குமே வந்து ரொம்ப தேங்க்ஸுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறமா மேலே ஒரு லேயர் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் இன்னொரு அடுக்கு இதே மாதிரி ஒட்டி எடுத்துக்க போகிறோம். இதே மாதிரி ஃபுல்லுமே ஒட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பேக் சைடில் திருப்பிட்டு இன்னொரு சிலிண்டர் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து க்ளூ யூஸ் பண்ணிவிட்டு இந்த பவுலுக்கு அடியில் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறமா இந்த செலன் டேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கார்ட்போர்டில் வட்டமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நடுவில் ஹோல் போட்டுட்டு இந்த செலன் டேப்பில் க்ளூ வச்சு ஒட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த ஹோல்குள்ளே இந்த கட்டப்பை குச்சியில் ஒரு பக்கம் ரெடி பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதோட இன்னொரு பக்கத்தை வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா க்ளூ வச்சு ஒட்டி எடுத்துக்க போகிறோம். இப்படி ஒட்டி எடுத்துட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இப்போ இதை வந்து நான் கலர் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு கோல்டு கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃபுல்லுமே பெயிண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா, இந்த நடுவில் பவுல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து தண்ணீர் நிரப்பிட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு நம்ம பூஜை அறையோட வாசலில் வந்து இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பூஜை அறையோட வாசல் மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயும் இதே மாதிரி டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், தெய்வ கடாட்சமாக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிள் ஐடியா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.